இயேசு ரொம்ப ரொம்ப நல்லவர். எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? இயேசு நல்லவராக, வல்லவராக, போதுமானவராக என் தலைமுறைகளுக்கு, என் குடும்பங்களுக்கு, என்னுடைய எல்லா சூழ்நிலைகளுக்கு, என்னுடைய வருமானத்துக்கு, என்னுடைய பலத்துக்கு, ஆரோக்கியத்துக்கு, என்னுடைய தகுதிக்கு மிஞ்சினதான காரியங்களுக்கு எல்லாத்துக்கும் என் இயேசு நல்லவராகவே, வல்லவராகவே, போதுமானவராகவே கடந்த நாட்கள் முழுவதும் என்னை பாதுகாத்து வழிநடத்தினார் என்று சொல்றவங்க கையை தட்டி கையை தட்டி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க பார்க்கலாம். கையை தட்டுனா சும்மா தட்டாதீங்க, நல்ல பலத்தோடு ஆரோக்கியத்தோடு தட்டி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா. இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், இயேசு நல்லவர். 2 சாமுவேல் 5ஆம் அதிகாரம் அதனுடைய 10வது வசனம் வாசிக்கிறேன். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். பரிசுத்த நல்ல பிதாவே, இரக்கமுள்ளவரே, பேசுகிறவர் நீங்கள் அல்ல, பிதாவின் ஆவியானவர் என்று சொன்னது போல எங்க கூட பேசுங்கப்பா. உம்முடைய இன்ப சத்தத்தை கேட்க கிருபை செய்யுங்க. சத்துருவின் கிரியைகள் செயல்படாதபடிக்கு இப்பொழுதே வானமண்டல பொல்லாதாவிகளை கட்டி அப்புறப்படுத்துகிறேன். நீங்களே பேச போகிறபடி நன்றி ஆண்டவரே. பிரயோஜனமுள்ள வார்த்தையை தாருங்க இயேசுவின் நாமத்தினால், ஆமென். ஒரு விசை கூட கரங்களை தட்டி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. 2 சாமுவேல் 5ஆம் அதிகாரம் அதனுடைய 10வது வசனத்தை நம்ம வாசித்து கேட்டோம். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அவன் விருத்தி அடைய காரணம், அவன் பெருக்கமடைய காரணம், அவன் ஆசீர்வதிக்கப்பட காரணம், சாதாரணமான ஆட்டுக்கூட்டத்துக்கு இடையிலிருந்து அவன் ராஜாவாக உயர்த்தப்பட காரணம், எத்தனை எதிர்ப்புகள் வந்தும் அவன் உயர்த்தப்பட காரணம், மரண கண்ணிகள் அவனுடைய வாழ்க்கையில பக்கத்தில் நெருங்கி வந்தும் அவன் உயர்த்தப்பட காரணம், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். ஹல்லேலூயா. இன்றைக்கு இந்த இடத்துல இருக்கிறதான உங்களை பார்த்து பரிசுத்த ஆவியானவர் கேட்கிறார், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்க கூட இருக்கிறாரா? அப்படி நீங்க அந்த தேவாதி தேவனோடு கூட இருக்கிறீர்கள் என்றால் உங்களை பார்த்து பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார், நாளுக்கு நாள் நீங்களும் விருத்தி அடைய போகிறீங்க. இதுவரைக்கும் நடந்ததான தோல்வி, இதுவரைக்கும் இருந்ததான பிரச்சனை, இதுவரைக்கும் இருந்ததான போராட்டம், இதுவரைக்கும் இருந்ததான நெருக்கடிகள், உங்களை ஆமென் எதிரிட்டு வந்ததான தீ அம்புகள் எல்லாவற்றின் நடுவில் இருந்தும் ஆமென் உங்களை பாதுகாக்கத்தக்கதாக சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்க கூட இருக்கிறார் என்று சொல்லி விசுவாசிக்கிறவர்கள் கையை தட்டி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க பார்க்கலாம். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். நான் விசுவாசிக்கிறேன், உங்க தலைமுறைகளோடு கூட இருக்கிறார், உங்களுடைய எல்லா சூழ்நிலைகளோடும் கூட இருக்கிறார். எந்த சூழ்நிலைகள் உங்களுடைய வாழ்க்கைக்கு விரோதமாக இருந்ததோ அதை எல்லாவற்றையும் அப்புறப்படுத்தத்தக்கதாக அதை எல்லாவற்றையும் ஆமென் முறியடிக்கத்தக்கதாக சாதாரணமானவர் அல்ல, நீங்களும் நானும் ஆராதிக்கிறதான தேவன் அவர் சேனைகளின் தேவனாகிய கர்த்தர். ஆர்ப்பரிப்போடு கரங்களை உயர்த்தி ஒன்று சொல்லுங்க பார்க்கலாம், நீங்க சேனைகளின் தேவனாகிய கர்த்தர், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர். தாவீது நாளுக்கு நாள் விருத்தியடைய மூன்று காரணங்களை பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ளே நினைப்பூட்டினதை உணர்ந்தேன். இந்த மூன்று காரணங்களை நாம் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். தாவீது நாளுக்கு நாள் விருத்தியடைய முதல் காரணம், தேவனாகிய கர்த்தர் அவனை தெரிந்து கொண்டார். 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் அதனுடைய 6லிருந்து அப்படியே வாசிக்கும் பொழுது சாமுவேலை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பெத்லகேமனாகிய ஈசாயினிடத்தில் போ, அங்கே ஆமே இந்த தேசத்தை ஆளுகை செய்ய போகிறதான ஒரு ராஜாவை நான் ஏற்படுத்த போகிறேன். சாமுவேல் அந்த வார்த்தையோடு கூட ஈசாயுடைய வீட்டுக்கு கடந்து வருகிறார். ஈசாயுடைய வீட்டுக்கு கடந்து வந்து கர்த்தர் சொன்னதான காரியங்களை ஈசாயினிடத்தில் வெளிப்படுத்துகிறார். ஒவ்வொரு பிள்ளைகளையும் சாமுவேல் பக்கத்துல கடந்து போகிறதற்கான ஒரு தருணத்தை கொடுக்கிறார். முதல்ல 6வது வசனம், எலியாப்பை கடந்து போக வைக்கிறாங்க. கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், நீ வெளி தோற்றத்தையும் முகத்தையும் பார்க்க வேண்டாம், இவனுடைய சரீர வளர்ச்சியை பார்க்க வேண்டாம், இவனை அல்ல நாம் அபிஷேகம் பண்ண வேண்டியது. இரண்டாவதாக 8வது வசனத்தில் பார்க்கிறோம், அமினதாபை அழைத்து அவனுக்கு முன்பாக கடந்து போகிற வைக்கிறாங்க. அவனையும் ஆண்டவர் அபிஷேகம் பண்ணவில்லை. மூன்றாவதாக சம்மாவை கடந்து போக வைக்கிறாங்க, அவனையும் ஆண்டவர் தெரிந்து கொள்ளவில்லை. அப்படியே 7 பிள்ளைகளை அப்படி மாறி மாறி ஆமே ஸ்தோத்திரம் கொண்டு வந்து நிறுத்துறாங்க. இவன் தான் ராஜாவாக அபிஷேகம் பண்ண வேண்டுமா, இவனை தான் ராஜாவாக அபிஷேகம் பண்ணுவீரோ என்கிறதான எதிர்பார்ப்போடு கூட சாமுவேலுடைய சமூகத்தில் அப்படி விட்டிருக்கிறாங்க. ஆண்டவர் அவர்களை யாரையும் தெரிந்து கொள்ளவில்லை. அதற்கப்புறமாக இன்னொருவன் இருக்கிறான் என்று சொல்லி ஈசாய் சொல்லல. ஆனா சாமுவேல் கேட்கிறார், இவ்வளவுதான் உனக்கு பிள்ளைகள் இருக்கிறதா என்று கேட்கும் பொழுதுதான் தாவீதை குறித்து பேச ஆரம்பிக்கிறான். அன்பு தேவ பிள்ளைகளே, இங்க இருக்கிறதான உங்களையும் பரிசுத்த ஆவியானவர் தெரிந்து கொண்டார் என்றால் ஒருவேளை புறக்கணிப்புகள் உங்க வாழ்க்கையில கடந்து வரலாம். புறக்கணிப்புகள் கடந்து வந்தாலும் உங்களை ஆண்டவர் தெரிந்து கொண்டார் என்றால் யார் உங்களை புறக்கணித்தாலும், யார் உங்களை நிந்தித்தாலும், யார் உங்களை அவமதித்தாலும் பரிசுத்த ஆவியானவர் ஒருத்தனை தெரிந்து கொண்டார் என்றால் அந்த நோக்கத்தையும் திட்டத்தை நிறைவேற்றுவார். நான் விசுவாசிக்கிறேன், உலகத்தில் அநேக பேர் உங்களை புறக்கணித்திருக்கலாம். நீங்க வேலை பண்ணுகிறதான இடத்துல உங்களை புறக்கணித்திருக்கலாம். உங்களை நேசிக்கிறேன் என்று சொல்லுகிறதான அநேக பேர் உங்களை புறக்கணித்திருக்கலாம். ஆமே, உங்க சகோதரர்கள் உங்களை புறக்கணித்திருக்கலாம். ஆமே ஸ்தோத்திரம். எல்லா நேரங்களிலும் கூட இருப்பேன் என்று சொல்லுகிறவர்கள் கூட உங்களை புறக்கணித்திருக்கலாம். ஆனால் சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டார் என்றால் யார் உங்களை புறக்கணித்தாலும் உங்க மேல வச்சிருக்கிறதான திட்டத்தை யாராலும் மூடி மறைக்க முடியாது. அல்லேலூயா. ஈசாயினுடைய 7 தலைமுறைகளை சாமுவேல் பக்கத்துல கடந்து போக பண்ணினாங்க. ஆனா சாமுவேல் கேட்ட பிற்பாடுதான் தாவீதை ஆமே கொண்டு வராங்க. 12வது வசனத்துல வாசிக்கும் பொழுது சாமுவேல் தாவீதை பார்த்தவுடன் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், இவனை நீ அபிஷேகம் பண்ணு. நான் ஒரு காரியத்தை சொல்லுகிறேன், உங்க மேல ஒரு திட்டம் இருக்கிறது என்றால் யாராலும் அந்த திட்டத்தை தடுக்க முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உங்க மேல ஒரு திட்டம் இருக்கிறது என்றால் யாரும் உங்களை ஒதுக்க முடியாது. உங்க மேல ஒரு அழைப்பு இருக்கிறது என்றால் யாரும் அந்த அழைப்புக்கு விரோதமாக எழும்ப முடியாது. யார் எழும்புகிறார்களோ அவர்கள் முன்னாகவே உங்களை உயர்த்தி காட்டுகிறதான நல்ல தகப்பனை தான் நம்ம ஆராதித்துக் கொண்டு இருக்கிறோம். 13வது வசனம் வாசிக்கும் பொழுது சாமுவேல் தைலக்கொம்பை எடுத்து அவனை அவன் சகோதரர் நடுவிலே அபிஷேகம் பண்ணினான். அந்நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்கி இருந்தார். அன்பு தேவ பிள்ளைகளே, சகோதரர்கள் நடுவில் தாவீதை அபிஷேகம் பண்ணினார். ஆமென், ஸ்தோத்திரம். ஒதுக்கப்பட்டதான இடத்தில் தாவீதை அபிஷேகம் பண்ணினார். கைவிடப்பட்டதான இடத்தில் தாவீதை கர்த்தர் அபிஷேகம் பண்ணினார். அந்த அபிஷேகம் பண்ணினதான அதே நாளிலிருந்து கர்த்தர் தாவீதோடு கூட இருந்தார். அன்பு தேவ பிள்ளையே, நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக நீங்களும் இருக்கிறீர்கள் என்றால் சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்க கூட எப்பொழுதும் இருப்பார். எந்த பிரச்சனைகளும் உங்களை நேரிடாதபடிக்கு பரிசுத்த ஆவியானவர் உங்களை பாதுகாத்துக் கொள்வார். என்றைக்கு தாவீதை ஆண்டவர் அபிஷேகம் பண்ணினாரோ அன்றையிலிருந்து பயங்கரமான சந்தோஷமும் மகிழ்ச்சியும் வரவில்லை. பல குழப்பங்கள் வந்தது, பல பிரச்சனைகள் வந்தது, பல நெருக்கடிகள் வந்தது. சவுல் கூட தாவீதை ஈட்டி எறிந்து கொல்ல பார்த்தான். சத்துருக்கள் பல எழும்பினார்கள், பல சூழ்நிலைகள் வந்தது. வேஷம் மாறி நிற்கக்கூடியதான நிலைமைகள் வந்த பிற்பாடும் கூட பல இடங்களில் ஒளித்து மறைவிடத்தில் இருக்கக்கூடியதான சூழ்நிலைகள் வந்த பிற்பாடு கூட அவன் ஆண்டவரை நோக்கி பார்த்தான். அழைப்பு அவனுக்குள்ள இருந்ததினால் எத்தனை சவுல்கள் எழும்பினாலும், எத்தனை கோலியாத் எழும்பினாலும், எத்தனை எதிர்ப்புகள் எழும்பினாலும் அவனை எதுவும் சேதப்படுத்த முடியவில்லை. அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களை பார்த்து பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார், உங்களுக்கு விரோதமாக சத்துருவானவன் எப்படி எழும்பி வந்தாலும் உங்களை முறியடிக்க முடியாது. அழைக்கப்பட்டவர்களை முறியடிக்க முடியாது. உங்களை பார்த்து பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார், உங்களுக்கு விரோதமாக ஏவி விடுகிறதான மந்திரங்களோ, ஆமே, பில்லி சூனிய கட்டுகளோ எதுவாக இருந்தாலும் அது உங்களை சேதப்படுத்த ஆமே முடியாது என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறார். நாளுக்கு நாள் விருத்தியடைய காரணம் தாவீதை கர்த்தர் தெரிந்து கொண்டார். இன்றைக்கு சொல்லுகிறேன், உங்களை ஆண்டவர் விருத்தியடைய வைக்க போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உலகம் பார்க்கிற அளவுக்கு விருத்தியடைய வைக்க போகிறார். எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் நீங்க ஏதோ ப்ராசஸ் நடுவில் போயிட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். பிரச்சனை வரத்தான் செய்யும். பிரச்சனை வருதுன்னா ஒரு காரியத்தை புரிந்து கொள்ளணும். உங்களை அடுத்த லெவலுக்கு ஆண்டவர் மாற்ற போகிறார். உங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு நன்மை கடந்து வரப்போகிறது. பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வந்தா ஆமே உனக்குள்ள ஒரு அழைப்பு இருக்கிறது என்ற அர்த்தம். சோர்ந்து போகாதீங்க. அநேக பேர் பிரச்சனைகள் வரும் பொழுது, சோர்வுகள் வரும் பொழுது ஆண்டவரை விட்டு பின்மாறி போகிறது உண்டு. தாவீதை பாருங்க, பிரச்சனைகள் வந்த பிற்பாடும் நெருக்கங்கள் வந்த பிற்பாடும் ஆண்டவரை விட்டு பின்மாறி போகல, அழைப்பையே பிடித்து வைத்திருந்தான். என்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர் என்பதை ஆமே அவன் நம்பிக்கொண்டிருந்தான். அவன் ஆண்டவர் கைவிடல. என்ன காரியத்தை சொன்னாரோ அந்த காரியத்தை ஆண்டவர் செய்து முடித்தார். அன்பு தேவ பிள்ளைகளே, தாவீதை முதலாவது தெரிந்து கொண்டார். இரண்டாவது காரியம், தாவீது கர்த்தருக்குரியதான உறவை அவன் பலப்படுத்தினான். சங்கீதங்கள் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 8வது வசனம், கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியினால் நான் அசைக்கப்படுவதில்லை. அவன் எப்பொழுதும் ஆண்டவரையே பக்கத்தில் வைத்துக் கொண்டிருக்கிறதான ஒரு சுபாவம். எத்தனை பேர் அப்படி பக்கத்திலேயே வச்சிருக்கிறீங்க? ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா ஆண்டவரை தூர வச்சுட்டு பிரச்சனை தான் நம்ம பக்கத்தில் நிற்கும். அப்படி அல்ல. தாவீதை பாருங்க, எப்பொழுதும் அவன் எனக்கு முன்பாக, அவனுக்கு முன்பாக, தாவீதுக்கு முன்பாக கர்த்தரை வச்சிருந்தான். ஆமே, கர்த்தரை முன்பாக நீங்க வச்சிருக்கிறீங்கன்னா அவரை தாண்டி தான், சேனைகளின் தேவனாகிய கர்த்தரை தாண்டி தான் பிரச்சனை வரும். ஓ ரா லா பா ஷா கா பா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சேனைகளின் தேவனாகிய கர்த்தரை தாண்டி தான் அந்த பிரச்சனைகள் உனக்கு நேரிடும். அவர் விடுவாரா? வேதம் இப்படி சொல்லு, கண்ணின் மணி போல உன்னை அவர் பாதுகாக்கிறவர். ஆமென், ஸ்தோத்திரம். எத்தனை நெருக்கடிகள் வந்தாலும் அவரை தாண்டி தான் வரணும், அவரை தாண்டி தான் வரணும். ஆமென். தாவீது அதை புரிந்து கொண்டுதான் சேனைகளின் தேவனாகிய கர்த்தரை எப்பொழுதும் முன்னிறுத்தினான். உறவை பலப்படுத்தி கொண்டே இருந்தான், உறவை பலப்படுத்தி கொண்டே இருந்தான். இப்போ உலகத்தினுடைய உறவுகள் பலப்படுது, கர்த்தருக்குரியதான உறவுகள் அநேக பேருக்கு இல்லாமல் போகுது. கர்த்தருக்குரியதான உறவு இல்லை. ஒரு சின்ன ஒரு காரியம் வந்தா போதும், ஆண்டவருக்குள்ள உறவும் போச்சு, ஜபமும் போச்சு, வேத வாசிப்பும் போச்சு, எல்லாம் போயிருச்சு, எல்லாம் போயிருச்சு.
ஆண்டவர் நம்ம பார்த்து சொல்லுகிறார், உறவை பலப்படுத்துங்க. சங்கீதங்களின் புஸ்தகம் 34:1 பார்க்கும் பொழுது வேதம் எப்படி சொல்லுகிற, சங்கீதக்காரன் எப்படி பாடுகிறான், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போது என் வாயில் இருக்கும். எல்லா நேரத்திலும் துதிக்கணும், எல்லா நேரத்திலும் அந்த உறவை பலப்படுத்தணும், எல்லா நேரத்திலும் உறவை பலப்படுத்தி கொண்டே இருங்க, உறவை பலப்படுத்தி கொண்டே இருங்க. ஆண்டவரோடு கூட உள்ளதான அந்த நெருக்கத்தை நீங்க ஆமென் ஸ்தோத்திரம் வளர்த்த வளர்த்த நீங்க பெருக ஆரம்பிப்பீங்க. அவர் சாதாரணமானவர் அல்ல. திருப்பி நினைப்பூட்டுகிறேன், அவர் சேனைகளின் தேவனாகிய கர்த்தர். அவர் சேனைகளின் தேவனாகிய கர்த்தர். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அவரை நீங்க அவருக்குரியதான உறவை நீங்க பலப்படுத்தும் பொழுது, நீங்க கண்ணீர் விடும் பொழுதும் அவர் உங்க பக்கத்தில் இருப்பார். நீ மகிழ்ச்சியா இருக்கும் பொழுதும் உங்க பக்கத்தில் இருப்பார். எல்லா சூழ்நிலைகளிலும் உங்க பக்கத்தில் இருந்து உங்களை வழி நடத்த ஆரம்பிப்பார். எத்தனை பேர் இன்றைக்கு விட்டு கொடுக்க விரும்புறீங்க? ஆமென், நான் உறவை பலப்படுத்த விரும்புகிறேன். ஆண்டவரோடு கூட உள்ளதான ஐக்கியத்தை இன்னும் நான் கட்டியாக பிடித்துக் கொள்ள விரும்புகிறேன். அவர் எப்பொழுது எனக்கு வேணும்னு சொல்லுகிறவர்கள், ஒருவேளை உறவை விட்டு ஆமென் உலக உறவுக்கு நேராக இத்தனை நாட்களும் உங்க வாழ்க்கை இருந்து கொண்டிருந்தது என்றால், இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுத்துக் கொள்ளுங்க. கர்த்தருக்குரியதான உறவை இன்றைக்கு பலப்படுத்த ஆரம்பிங்க. கர்த்தருக்குரியதான ஒரு உறவை இன்னைக்கு ஆமென் ஸ்தோத்திரம் பலப்படுத்தும் பொழுது ஆவியானவர் சொல்லுகிறார், ஆமென், எந்த எதிர்ப்புகளும் உன்னை தொடாதபடிக்கு. ஓ ரா லா பிரமார்த்தனா, எந்த எதிர்ப்புகளும் தொடாதபடிக்கு பரிசுத்த ஆவியானவர் உங்களை முத்திரையிட்டு பாதுகாத்துக் கொள்வார். அவரை தாண்டி, திருப்பி சொல்லுகிறேன், அவரை தாண்டி தான் எதுவும் உங்களை தொட முடியும். அவரை தாண்டி தான் எதுவும் உங்களை தொட முடியும். தாவீதை போல எத்தனை பேர் சொல்ல விரும்புறீங்க? எப்பொழுதும் நான் ஆராதிப்பேன், எப்பொழுதும் அவரை முன்னிறுத்துவேன், முன்னிறுத்துவோம். முன்னிறுத்தக்கூடியது உலகத்தையோ உலக ஐஸ்வர்யங்களையோ அல்ல. முன்னிறுத்தக்கூடியது எப்பொழுதும் கர்த்தரை. யார் உங்க கிட்ட பேசினாலும் ஆண்டவர் என்ன உயர்த்தினார், ஆண்டவர் என்ன உயர்த்தினார். எல்லாத்துக்கும் முன்னிறுத்துங்க. கர்த்தரை மட்டும் முன்னிறுத்தி பாருங்க, நீ தோற்று போவதில்லை. இதுவரைக்கும் தோற்று போய் இருக்கலாம். இன்றைக்கு தீர்மானம் எடுக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார், நீ தோற்று போவதில்லை, உன்னுடைய விஷயங்கள் தோற்று போவதில்லை, உன் காரியங்கள் முன்னிறுத்தி பாருங்க, முன்னிறுத்தி பாருங்க, ஆரோக்கியத்தை திருப்பி தருவார். ஆமென் ஸ்தோத்திரம். பிரச்சனைகளுக்கு முடிவு ஆண்டவர் கொடுப்பார். ஆமென். எந்த விஷயங்கள் எல்லாம் நீ ஜெபித்துக் கொண்டிருந்தாயோ அந்த காரியங்களை எல்லாம் என் தேவன் உங்களுக்கு அற்புதமாக மாற்றுவார். காரணம், அவரை முன்னிறுத்தின அவர் செய்யாம இருப்பாரா? எத்தனை பேர் சந்தோஷமா ஆண்டவருக்கு மகிமையா ஒரு ஆமென் சொல்ல விரும்புறீங்க? சத்தமா கரங்களை உயர்த்தி, சத்தமா கரங்களை உயர்த்தி, ரிகமார்த்தனா ரமர்த்தனே, ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த ஆரம்பிங்க பார்க்கலாம். சேனைகளின் கர்த்தர் உங்க கூட இருக்கணும்னா உறவை பலப்படுத்தணும். மூன்றாவது காரியம், தாவீது எந்த நிலையிலும் வெட்கப்படாமல் ஆண்டவர் ஆராதித்தவனாக இருந்தான். நம்ம வெட்கப்படுறோமா? கைத்தட்ட சொன்னா கூட கைத்தட்ட முடியாது, ஆராதிங்கன்னு சொன்னா கூட ஆராதிக்க முடியாது. எப்படியோ வாரோம், எப்படியோ போறோம். 2 சாமுவேல் 6ஆம் அதிகாரம் 12வது வசனத்திலிருந்து அப்படி வாசிக்கும் பொழுது தாவீது ஓபேத் ஏதோமுடைய வீட்டிலிருந்து கர்த்தருடைய பெட்டியை கொண்டு வருகிறான். கொண்டு வரும் பொழுது சாதாரணமாக கொண்டு வரல, ஆமே, பாடகர்களையும் பல காரியங்களை ஏற்படுத்தி ஆடிப்பாடி ஆடிப்பாடி கொண்டு வராங்க. ஆமே, ஸ்தோத்திரம். தாவீது ராஜஸ்தானத்தில் இருந்த பிற்பாடு அவன் வெக்கப்பட்டு நம்மள மாதிரி அநேக பேர் உட்கார்ந்து இருப்போமே அதை போல சும்மா இருக்கல்ல. அவன் ஆமே ஸ்தோத்திரம் ஆண்டவரை மகிமைப்படுத்த ஆரம்பித்தான். நடனமாடி ஆண்டவரை துதிக்க ஆரம்பித்தான். அவன் துதிக்க துதிக்க கர்த்தருடைய பிரசன்னம் அவன் கூட இருந்தது. எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா நேரத்திலும் துதிக்கிறதான தாவீதை தான் ஆண்டவர் நாளுக்கு நாள் விருத்தி அடைய வைத்தார். இன்றைக்கு அநேக பேர் ஆமே ஆராதிக்க சொன்னாலும் ஆராதிக்க மாட்டாங்க, கைத்தட்ட சொன்னாலும் கைத்தட்ட மாட்டாங்க, துதிக்க சொன்னாலும் துதிக்க மாட்டாங்க. சில இடங்களில் போனா வெக்கப்பட்டு உட்கார்ந்து இருக்கிறது. வெக்கப்படுகிறவர்களை ஆண்டவர் ஆசீர்வதித்ததான சரித்திரம் இல்லை. யாரெல்லாம் வெக்கத்தை மறந்து ஆமே ஸ்தோத்திரம் ஆண்டவரை உயர்த்துகிறார்களோ அவர்களை தான் ஆண்டவரும் உயர்த்தி இருக்கிறார். யாரெல்லாம் ஆண்டவரை கனப்படுத்துகிறார்களோ அவர்களை தான் ஆண்டவர் கனப்படுத்தி இருக்கிறார். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைய காரணம் அவன் எல்லா நிலைமையிலும் கர்த்தரை துதிக்கிறவன். அல்லேலூயா, அல்லேலூயா. வெக்கப்படாம ஆராதிக்கிறவன். இன்னைக்கு யாரெல்லாம் வெக்கப்படாம ஆராதிப்பேன்னு சொல்லி ஒத்துக்கொள்ள விரும்புறீங்க, விட்டு கொடுக்க விரும்புறீங்க, நீங்க விட்டு கொடுக்கிறீங்கன்னா இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், எல்லா நிலைமையிலும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஆராதிக்கிறதான நீ வெக்கப்பட்டு போவதில்லை, ஆராதிக்கிறதான நீ வெக்கப்பட்டு போவதில்லை. ஆமே ஸ்தோத்திர. கை தட்டுறதுக்கு வெக்கப்படாத, ஆண்டவரை துதிக்கிறதுக்கு வெட்கப்படாத, ஏசப்பான்னு சொல்லி கூப்பிடுறதுக்கு வெக்கப்படாத. இப்ப வெக்கப்படாம எத்தனை பேர் துதிக்க விரும்புறீங்க? இப்ப வெக்கப்படாம எத்தனை பேர் ஆராதிக்க விரும்புறீங்க? இப்ப வெக்கப்படாம எத்தனை பேர் ஆண்டவரை உயர்த்த விரும்புறீங்க? இப்ப வெக்கப்படாம ஆமே எத்தனை பேர் ஆண்டவரை மகிமைப்படுத்த விரும்புறீங்க? நீங்க மகிமைப்படுத்தும் பொழுது வெக்கப்படாம வெக்கப்படாம யாராவது ஏதாவது சொல்லுவாங்களோ, யாராவது ஏதாவது ஆமே என்ன பேசுவாங்களோன்னு சொல்லி நீங்க இருக்கிறீங்கன்னா அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. எல்லா நேரங்களிலும் ஆமை கர்த்தரை துதிக்க துதிக்க தான் உங்களுக்கு ஆசீர்வாதம் வரும். கொஞ்ச நேரம் கையை தட்டி நல்லா ஆராதிக்கணும், கொஞ்ச நேரம் கையை தட்டி நல்லா ஆராதிக்கணும். நான் சொல்லுகிறேன், உங்களை ஆண்டவர் விருத்தியடைய வைக்க போகிறார். ஆமென். அந்நிய கண்கள் அல்ல, சொந்த கண்களை காணத்தக்கதாக பரிசுத்த ஆவியானவர் உங்களை தெரிந்து கொள்ள போகிறார். உங்களை ஒரு பாத்திரமாக எடுத்து பிரயோஜனப்படுத்த போகிறார். கர்த்தருடைய பிரசன்னம் உங்களை ஆளுகை செய்ய போகிறது. இன்னைக்கு துதிச்சு பாருங்க, ஆமென். நீ எதிர்பார்க்காத நன்மைகள் உன்னை தேடி கடந்து வரப்போகிறது. தாவீது சொல்லுகிற நன்மையும் கிருபையும் என்னை பின்தொடரும். நீ பின்தொடர்ந்து போக தேவையில்லை. ஆமே, கர்த்தரே உனக்கு அதை கொடுக்க ஆரம்பிப்பார். என் தேவனை உனக்கு அதை ஆசீர்வாதமாக கொடுக்க ஆரம்பிப்பார். கர்த்தருடைய கிருபை வெளிப்பட ஆரம்பிக்கும். In the name of Jesus. இதுவரைக்கும் உன்னை உயர விடாதபடிக்கு, இதுவரைக்கும் உன்னை ஆமே வாழ விடாதபடிக்கு, இதுவரைக்குமே பிரச்சனை நிறைந்த வாழ்க்கையாக உன் வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கிறது என்றார் ஆவியானவர் சொல்லுகிறார். வெட்கப்படாம துதிக்கிறதான உன்னை ஆண்டவர் கைவிடுவதில்லை. நீ ஆராதிக்கும் பொழுது ஆண்டவர் உன்னை கை தூக்கி நிறுத்த போகிறார். அல்லேலூயா. தீர்க்க தரிசனமா சொல்லுகிறேன், இனி நீ தலை குனிந்து போவதில்லை. இனி தலை குனிந்து போவதில்லை. யாரையும் பார்க்காத. பக்கத்துல யாராகலும் ஆராதிக்காம இருந்தாலும் அவங்கள பார்த்து நீ சோர்ந்து போகாத. ஓ, உன்னுடைய வேலை நீ ஆராதிக்கணும். எல்லா சூழ்நிலையிலும் ஆராதிக்கணும். ரிகம்தனா ரமர்த்தனா ரமர்த்தனா. சவுலின் குமாரத்தியாகிய மீகாள் பலகணி வழியாக பார்த்து சவுல் ஆமே தாவீதை நிந்தித்த பிற்பாடும் அவன் அதை பத்தி ஒன்றும் வெக்கப்படல. அவன் ஆமே ஸ்தோத்திரம், அந்த காரியத்தை பத்தி வெக்கப்படல. அவன் சொன்னதான ஒரு காரியம், ஆட்டுக்கூட்டத்துக்கு இடையில கிடந்ததான என்ன உயர்த்தின அந்த தேவனை நான் எப்படி ஆராதிக்காமல் இருக்க முடியும்? உங்களை பார்த்து பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார், சாப்பாடுக்கு வழி இல்லாம ஆமே ஸ்தோத்திரம், நிரந்தரம் பிரச்சனைக்குள்ளாக இருந்ததான உங்களுக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஐக்கியத்தையும் குடும்பத்தில் நல்ல காரியங்களையும் செய்து தந்ததான தேவனை எப்படி நீ துதிக்காம இருக்கிறாய்? எப்படி ஆண்டவரை மகிமைப்படுத்தாம இருக்கிறாய்? இன்றைக்கு உன்னை விட்டு கொடுக்கிறாய் என்றால் நான் சொல்லுகிறேன், அடுத்த லெவலுக்கு நேராக உங்களை பரிசுத்த ஆவியானவர் நடத்த போகிறார். நாளுக்கு நாள் விருத்தி அடைய போகிறாய். ஆமென் ஸ்தோத்திரம். புதிய பாதைகளை திறக்க போகிறார். தடைப்பட்டிருக்கிறதான தடைகளை பரிசுத்த ஆவியானவர் ஆமென் உடைக்க போகிறார். எரிகோ போன்றதான மதில்கள் உன்னை சுற்றிலும் வேலியடைத்து வைக்கப்பட்டிருக்கிறது என்றால் சில ஆசீர்வாதங்களை ஆமென் பெற்றுக் கொள்கிறதற்காக சிலதை ஆண்டவர் ஆமென் உடைத்து இல் பொருளாக்க போகிறார். கர்த்தருடைய கிருபை வெளிப்பட போகிறது. நாளுக்கு நாள் விருத்தி அடைய போறீங்க. எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? மூன்றே மூன்று காரியம். ஒன்று, கர்த்தர் அவனை தெரிந்து கொண்டார். ரெண்டு, தாவீது உறவை, கர்த்தருக்குரியதான உறவை பலப்படுத்தி கொண்டே இருந்தான். மூன்று, எந்த சூழ்நிலையிலும் தாவீது ஆண்டவர் ஆராதிக்கிறவனாக இருந்தான். இன்னைக்கு இந்த மூன்று காரியங்களும் உங்க வாழ்க்கையில நடக்கிறது என்றால் நாளுக்கு நாள் விருத்தி அடைகிறத யாராலும் தடுக்க முடியாது.